දෙදහස් දහය සිට දෙදහස් දාහතර දක්වා කාලය තුල
මහින්ද රාජපක්ෂ ජනාධිපතිවරයා වෙනුවෙන් විදේශ ගමන් සඳහා දරා ඇති වියදම රුපියල් මිලියන තුන්දාස් පන්සිය හැත්තෑ දෙකක්.
இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு வரை முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் வெளிநாட்டு செலவுக்காக மூவாயிரத்து ஐநூற்று எழுபத்தி இரண்டு பில்லியன் ரூபாய் செலவிடப்பட்டுள்ளது.
දෙදහස් පහළොව සිට දෙදහස් දහනවය දක්වා කාලය තුළ මෛත්‍රීපාල සිරිසේන ජනාධිපතිවරයා වෙනුවෙන් විදේශ ගමන් සඳහා දරා ඇති වියදම රුපියල් මිලියන තුන්සිය අනූ හතරක්.
நான்கு வருடங்களில் மூவாயிரத்து ஐநூற்று எழுபத்தி இரண்டு பில்லியன் ரூபாயை செலவிட்டுள்ளனர். இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு வரை முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவுக்காக முன்னூற்று எண்பத்தி நான்கு மில்லியன் ரூபாய் செலவிடப்பட்டுள்ளது.
දෙදහස් විස්ස සහ දෙදහස් විසිදෙක අවුරුදු දෙකක කාලයක් තුළ ගෝඨාභය රාජපක්ෂ ජනාධිපතිවරයා වෙනුවෙන් විදේශ ගමන් සඳහා දරා ඇති වියදම රුපියල් මිලියන එකසිය විසිහයයි.
இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு வரையான காலப்பகுதியில் முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்சவுக்காக நூற்றி இருபத்தி ஆறு மில்லியன் ரூபாய் செலவிடப்பட்டுள்ளது.
ටිකක් අඩුයි සාපේක්ෂව. දෙදහස් විසිතුන සහ දෙදහස් විසිහතර දක්වා කාලය තුළ රනිල් වික්‍රමසිංහ ජනාධිපතිවරයා වෙනුවෙන් විදේශ ගමන් සඳහා දරා ඇති වියදම රුපියල් මිලියන පන්සිය තිස් තුනයි.
அன்னளவாக சற்று குறைவு. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வரை முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் வெளிநாட்டு பயணங்களுக்காக ஐநூற்று முப்பத்து மூன்று மில்லியன் ரூபாய் செலவிடப்பட்டுள்ளது.
දෙදහස් විසිහතර සැප්තැම්බර් සිට දෙදහස් විසිපහ පෙබරවාරි දක්වා කාලය තුළ අනුර කුමාර දිසානායක ජනාධිපතිවරයා අපේ ජනාධිපතිවරයා වෙනුවෙන් විදේශ ගමන් සඳහා දරා ඇති වියදම රුපියල් මිලියන එකයි දශම අටයි.
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு செப்டம்பர் மாதம் முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் வரையான காலப்பகுதிகளில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க எமது ஜனாதிபதிக்காக ஒன்று தசம் எட்டு மில்லியன் ரூபாய் மாத்திரமே செலவிடப்பட்டுள்ளது. அதாவது கௌரவ சபாநாயகரே, நாமும் வேலை செய்துள்ளோம், நாமும் வெளிநாடுகளுக்கு சுற்றுப்பயணம் செய்துள்ளோம், மக்களுக்காக பணியாற்றி நாட்டை பிரதிநிதித்துவப்படுத்தியுள்ளோம்.
ඒ කියන්නේ අපිත් වැඩ කරලා තියෙනවා ගරු නියෝජ්‍ය කතානායකතුමනි. අපිත් විදේශ සංචාර ගිහිල්ලා තියෙනවා. අපිත් ජනතාව වෙනුවෙන් වැඩ කරලා තියෙනවා.
எனினும் மக்களுக்கு சுமையை ஏற்படுத்தாமல் மக்களின் நிதியை எவ்வாறு முகாமைத்துவம் செய்கின்றோம் என்பதை சொற்களில் அல்ல செயலில் காண்பித்துள்ளோம்.
මේ රට නියෝජනය කරලා තියෙනවා. නමුත් ඒ සඳහා අපි ජනතාවට බරක් නොවි ජනතාව ඒ ජනතා මුදල් කළමනාකරණය කරමින් මේක කරන්නේ කොහොමද කියන එකත් අපි වචන වලින් නෙවෙයි.
வார்த்தைகளுடன் மாத்திரம் மட்டுப்படுத்திக் கொள்ள வேண்டாம் என இந்த இடத்தில் கூறப்பட்டது. செயற்பாட்டு ரீதியில் காண்பித்துள்ளோம். இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு வரையில் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச கடந்த இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு அதிகூடிய நிதியை செலவிட்டுள்ளார்.
දැන් අපි කිව්වනේ මෙතන කතා කරලා සිම්බොලික් වෙන්න එපා. කතාවට විතරක් නෙවෙයි සීමා ක්‍රියාවෙන් පෙන්නන්න. මෙන්න අපි ක්‍රියාවෙන් පෙන්නලා තියෙනවා. මේ දෙදහස් දහය වර්ෂයේ සිට දෙදහස් විසිපහ දක්වා වැඩිම වියදම දරා ඇත්තේ දෙදහස්
ஆயிரத்து நூற்று நாற்பத்தி நான்கு மில்லியன் ரூபாய், அதாவது அவர் ஒரு வருடத்தில் செலவிட்ட தொகையே அதுவாகும்.
තියෙන මුදල් ප්‍රමාණය.
කොහොමද මේ මෙච්චර වියදමක් ගියේ?
எவ்வாறு இவ்வளவு தொகை செலவிடப்பட்டது?
ඇයි මේ මෙච්චර වියදමක් ගියේ?
ஏன் இவ்வாறு செலவிட வேண்டும்?
එකම රටට එකම රටකට තමයි සමහර වෙලාවට අපි ගිහිල්ලා තියෙන්නේ.
ஒரே நாட்டுக்கே சென்றுள்ளனர். ஒரு ஜனாதிபதிக்கு பாரிய செலவு ஏற்படுவதற்கும் மற்றும் ஒரு ஜனாதிபதிக்கு செலவு குறைவாக செல்வதற்கும் என்ன காரணம் என்பதை சற்று சிந்திக்க வேண்டும்.
එතකොට එක ජනාධිපතිවරයෙක්ට මෙච්චර වියදමක් යන්නත් තව එක්කෙනෙක්ට ඔච්චර අඩු වෙන්නත් මොකද්ද හේතුව කියලා අපි පොඩ්ඩක් කල්පනා කරොත් ගරු නියෝජ්‍ය කතානායකතුමනි පැහැදිලි වෙනවා.
கௌரவ பிரதி சபாநாயகரே, முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க முப்பத்தி மூன்று வெளிநாட்டு பயணங்களை முன்னெடுத்துள்ளார். அந்த முப்பத்தி மூன்று வெளிநாட்டு பயணங்களில் நூற்று ஐம்பத்தி நான்கு பேர் அவருடன் சென்றுள்ளனர்.
දැන් මේ හිටපු ජනාධිපතිවරයා රනිල් වික්‍රමසිංහ සංචාර තිස්තුනක් ගිහිල්ලා තියෙනවා.
எமது ஜனாதிபதி மூன்று வெளிநாட்டு பயணங்களை முன்னெடுத்துள்ளார். அந்த மூன்று பயணங்களில் பதினோரு பேர் மாத்திரமே பங்கேற்றுள்ளனர்.
ඒ සංචාර තිස්තුනට සහභාගී වෙලා තියෙනවා පුද්ගලයන් එකසිය පනස් හතරක්.
மீண்டும் ஒரு முறை கூறுகின்றேன், ஜனாதிபதி ஒருவர் வெளிநாட்டு சுற்றுப்பயணம் ஒன்றை மேற்கொள்ளும் போது சம்பந்தப்பட்ட தரப்பினர் மாத்திரமே செல்ல வேண்டும்.
අපේ ජනාධිපති සංචාර තුනක් ගිහිල්ලා තියෙනවා. ඒකට සහභාගී වෙලා තියෙන පිරිස එකොළහයි.
அது தொடர்பில் எவ்வித சந்தேகமும் இல்லை. எனினும் இங்கு என்ன நடைபெற்றுள்ளது?
නැවත වතාවක් මම කියන්නේ ජනාධිපති කෙනෙක් විදේශ සංචාරවලට යනකොට අදාළ පුද්ගලයන් යා යුතුයි.
சுற்றுலாவுடன் தொடர்புடைய சம்பந்தப்பட்ட தரப்பினர் மாத்திரமா அந்த சுற்றுலா பயணங்களில் ஈடுபட்டுள்ளார்கள் என்பது தொடர்பில் பாரதூரமான பிரச்சினை ஏற்பட்டுள்ளது.
ඒක ගැන කිසිම සැකයක් නෑ. නමුත් මෙතන මොකද්ද මේ සිද්ධ වෙලා තියෙන්නේ?
உதாரணமாக முன்னாள் ஜனாதிபதி வெளிநாட்டு பயணம் ஒன்றில் ஈடுபடும் போது எதிர்க்கட்சி உறுப்பினர்களும் அந்த சுற்றுப்பயணத்தில் இணைந்திருந்தனர்.
අදාළ අයද ගිහිල්ලා තියෙන්නේ කියන එක පිළිබඳ බරපතල ප්‍රශ්නයක් තියෙනවා.
அதனை ஊழலிலேயே இணைக்க வேண்டும்.
ඔව්, උදාහරණයක් හැටියට රනිල් වික්‍රමසිංහ හිටපු ජනාධිපතිවරයා යනකොට ඔහු මන්ත්‍රීවරුන් වෙනුවෙන් විපක්ෂයෙනුත් ඒ ඒවා අර මොනවාද අල්ලස් හැටියට දෙන්නේ.
சபையில் இருக்கின்ற பார்லிமெண்ட் உறுப்பினர்களும் சென்றிருக்கின்றனர், இங்கு இல்லாதவர்களும் சென்றிருக்கின்றனர். எனவே இவ்வாறு வெளிநாட்டு சுற்றுப்பயணங்கள் தவறாக பயன்படுத்தப்பட்டுள்ளமை தெளிவாகியுள்ளது.
මෙතන ඉන්න මන්ත්‍රීවරුනුත් ගිහිලා மற்றும் ஒரு
கௌரவ பிரதி சபாநாயகரை,
මෙතන දැන් නැති අයත් ගිහිල්ලා තියෙනවා.
பட்டியலை வெளியிடுகின்றேன்.
ඉතින් මේ විදියට මේ විදේශ සංචාර අවභාවිතා වෙලා තියෙන විදිය ඉතාමත්ම පැහැදිලි.
பிரித்தானிய மகாராணி எலிசபெத்தின் மரணச் சடங்கில் பங்கேற்பதற்காக பத்து பேர் சென்றுள்ளனர். ஜப்பானின் முன்னாள் பிரதமரின் மரணச் சடங்கில் பங்கேற்பதற்காக பதினெட்டு பேர் சென்றுள்ளனர்.
මේක බලන්න ගරු ගරු නියෝජ්‍ය කතානායකතුමනි, මේ ලැයිස්තුව ගිහිලා තියෙන එක ට්‍රිප් එකක් සංචාරයක් United Kingdom to attend the state funeral of Her late Majesty Queen Elizabeth the Second.
இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு பிரித்தானியாவின் மூன்றாவது சார்ல்ஸ் மன்னரின் பதவியேற்பு நிகழ்வில் பங்கேற்பதற்காக பனிரெண்டு பேர் சென்றுள்ளனர். முன்னாள் ஜனாதிபதி Ranil விக்ரமசிங்கவின் இந்த விஜயத்தில் அவருடன் இருபத்தி மூன்று பேர் இணைந்திருந்தனர்.
එතකොට යන්නේ ෆියුනරල් එකකටනේ.
எமது ஜனாதிபதியும் உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டு இந்தியாவுக்கு சென்றார்.
දහ දෙනෙක් ගිහිල්ලා තියෙනවා ඕස්ට්‍රාලියාවට මේ ෆියුනරල් එකට.
அவருடன் ஐவர் மாத்திரமே சென்றனர்.
State funeral of former Prime Minister of Japan දහඅට දෙනෙක් ගිහිල්ලා තියෙනවා.
அவர்கள் முன்னெடுத்த அதே கலந்துரையாடல்களையே நாமும் முன்னெடுத்தோம். இந்திய அரசாங்கத்துடன் முக்கியமான பல ஒப்பந்தங்களிலும் கைச்சாத்திட்டோம்.
Coronation of His Majesty the King Charles the Third in, uh, in the United Kingdom in twenty twenty-three, twelve people have gone.
எமது விஜயத்திற்கும் அவர்களின் விஜயத்துக்கும் இடையிலான வேறுபாட்டை பாருங்கள். சிறப்புரிமைகளுக்காக பதவிகள் துஷ்பிரயோகப்படுத்தப்பட்டுள்ளமையே இதனூடாக புலனாகின்றது.
Visit to India, twenty-three people accompanied the former, former President Ranil Wickremesinghe.
அரசியல் கலாசாரம் தொடர்பிலும் மாற்றம் தொடர்பிலும் கதைக்கும் போது நான் ஒரு விடயத்தை மாத்திரமே சுட்டிக்காட்டினேன்.
Our president also went on an official trip to India and he was accompanied by five people.
மக்களின் நிதியை சிறப்புரிமையாக பயன்படுத்தியுள்ள விதத்தை பார்த்தீர்கள் அல்லவா?
Did he not do the same amount of work?
ஜனாதிபதிகளின் விஜயங்கள் தொடர்பில் மாத்திரமே நான் கூறிய கருத்துக்கள் மாற்றம் எதுவென்பதை காண்பித்திருக்கின்றது என்பதை சுட்டிக்காட்டுகின்றேன்.
Did he not engage in the same kind, uh, same discussions, high level discussions? හොඳට ඔප්පු වෙනවා කියන එක අපි විශ්වාස කරනවා.